எல்லாம் போங்க, மேலே போங்க. பாருங்க, வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேங்க. வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். பாருங்கள், அந்த பதமாக ஒரு இட்லி எடுத்தார். இட்லி வேணும்னு போட்டான், சாப்பிட்டாரு. அவ்வளோதான். அது வேர்க்கடலை பக்கத்துலேருந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. பாருங்க, ஐயோ, எல்லாம் மேலே போய் உச்ச மரத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. தூக்கிட்டு போயிட்டு உச்சி மரத்தில் உட்காந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போட்டுட்டு இருக்காரு. பாருங்க, கீழே இருந்து இவர் அது கொட்டுறதெல்லாம் இவங்க மிச்சம் மீதியெல்லாம் இவங்க சாப்பிட்றாங்க. ஒரு கவரோடு தூக்கி போயிடுச்சு மாடிக்கு. ஃபுல்லாக மூஞ்சி வருங்க. அவர் சண்டை பாருங்க, இவங்களுக்குள்ள சண்டை. மேலே போயிட்டார் அவர். மேலே போய் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்காரு. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்காரு. பாருங்க, இவங்களுக்குள்ள சண்டை. அது கொட்டுறதை சாப்பிட்றாங்க இவங்கெல்லாம். மேலே உச்சி மரத்தில் ஏறிட்டு இருக்கு பாருங்க. அதெல்லாம் ஏறி போயிட்டே இருக்கு பாருங்க. பாருங்க, அது ஒன்று தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, அது ஒன்று தெரியுமா? பாட்டுன்னு போயிட்டே இருக்கு. ஆனால் உச்சி கடையில் உட்காந்துட்டு இருக்கார் அவர். அவருக்கு சரியாக தெரியல. அவரை ஃபோக்கஸ் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பாருங்க பாருங்க பாருங்க, ஃபுல்லாக கொட்டுறா பாருங்க. கொட்டுற கவர் ஃபுல்லாக கொட்டுது. ஐயோ ஐயோ, ஃபுல்லாக கொட்டுது, எல்லாம் கொட்டுது கீழே. ஃபுல்லாக கொட்டிட்டு வந்துட்டார் கீழே. இந்த மேலேருந்து கவரோடு கீழே கொட்டிட்டு வந்துட்டார். தோரேன் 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 தோரேன். மேலே ஏறி கவரில் ஏறி எல்லாத்தையும் கொட்டிட்டு வந்துட்டார் கீழே. தோரேன், கீழே பொறுக்கி சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, இவங்களுக்குள்ள சண்டை. பாருங்க பாருங்க வரேன் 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 வரேன். சண்டை பாருங்க. ஃபுல்லாக கவரோட கொட்டிட்டு கீழே வந்துட்டார். டிஃபன் சாப்பிட்ட பாவங்க, பக்கத்தில் வச்சுட்டு இட்லி சாப்பிட்ட பாவம். இட்லி கேட்டுச்சுன்னா ஒரு 3-4 இட்லி போட்டோம். போட்டது தான் பாவம், பக்கத்துலேயே இருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. என்னத்த பண்ணுறது? தோறேன், ஃபுல்லாக சாப்பிட்றாங்க பாருங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. இறச்சி எடுத்துன்னு போச்சு எல்லாத்தையும். பாரு, இவங்களுக்குள்ள சண்டை. கொஞ்சம் ஏமாந்து வைக்க வேணாந்திரா. ஐயோ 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 ஐயோ, சண்டை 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 சண்டை. ஐயோ ஐயோ ஐயோ. தூக்கிட்டு போனவர் தோகுறார் பாரு, இவர் தான் தூக்கிட்டு போனவர். தூக்கிட்டு போய்ட்டு வந்து போஸ்ட் கொடுக்குறாரு, போஸ்ட்டு. ஐயோ, அங்கேருந்து கீழே வந்துட்டார் பாருங்க. இறைச்சிட்டு மேலே போயிட்டு மரத்தில் போய் மரத்துலேருந்து கீழே இறக்குது. கடவுளே.
இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே இந்த மாம்பாக்கம் உள்ள அந்த காயர் போகிற ரோடு இது. இது உள்ள ஒரு காடு ஒன்று, பெரிய காடு. சும்மா தான் போயிட்டு இருந்தேன் அந்த வழியாக. பாருங்கள் பாருங்கள், ஃபுல்லாக சண்டை தான், ஏகப்பட்ட குரங்கு. பாருங்கள், பனம்பழம்லாம் சாப்பிட்றாரு அங்கே பாருங்கள், பனம்பழத்தை போய் எடுத்து சாப்பிட்றாரு. இவங்க வேலை தான் பனம்பழம் சாப்பிட்றது, நாகப்பழம் சாப்பிட்றது, எல்லாமே இவங்க வேலை தான். ஃபுல்லாக காடு, இவங்க அராஜகம் தான் அதிகமாகுது. எனிவே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.